ஐயோ
பாட்டி பாட்டி, ஒரு விஷயம் தெரியுமா?
ஏ மயூரி, என்னது இது? இன்னும் உனக்கு சின்ன குழந்தை நினைப்பா? அறிவில்லை உனக்கு?
அது இல்ல பாட்டி, பக்கத்து வீட்ல மீடியாலாம் வந்திருக்கு.
மீடியா வந்திருக்கா?
அந்த பொண்ணு நடு ரோட்ல நின்னு சாபம் கொடுத்து அழுதுகிட்டு இருக்கா.
பக்கத்து வீடா? ஷேடோ சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கானே அந்த விக்னேஷ் வீட்டுக்கா?
என்னாச்சு? மீடியா எதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க? குட்கா மாதிரி ஏதாவது சட்டவிரோதமான பொருட்களை வித்திருக்கானா?
சித்தப்பா, இது வேற விவகாரம், பொம்பளை விவகாரம்.
என்னடா சொல்ற நீ? அவன் டீசென்டான ஆளாச்சே.
பார்க்கதான் டீசென்ட், ஆனா பண்றதெல்லாம் பயங்கரமான வேலைப்பா. அவன் ஏதோ தப்பான இடத்துக்கு போயிருக்கான் போல இருக்கு.
தப்பான இடமா? என்னடா சொல்ற?
ஐயோ பாட்டி, நம்ம வீட்ல அந்த இடத்தோட பேரை கூட சொல்ல முடியாது பாட்டி. இது வேற மாதிரியான இடம், புரிஞ்சுக்கோங்க பாட்டி.
ஐயோ,
போன இடத்துல போலீஸ் ரெய்டு வந்து விக்னேஷ் மாட்டிக்கிட்டாரு போல. பேப்பர் சேனல்னு நிறைய பேர் வந்து அவங்க வீட்டை போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க பாட்டி.
ஐயோ பாவமே, என்ன கூத்துது?
அம்மா, எந்த ஆம்பளையும் அமைதியா இருக்கான், நல்ல மாதிரி இருக்கான்னு அவனை நம்பிடக்கூடாது போல இருக்கு. ஆம்பளை தடியன்க எல்லாருமே அயோக்கியம்தான் போல.